உம்மாலாகதோபில் இந்த ஆழ்வு உம்மாலாக ஏதோ பிளண்டாவதாக இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும் போது அவர் தேவனாயிருக்கிறார் ஆதியிலே வார்த்தை இருந்தது அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது அந்த வார்த்தை தேவனோடு ஒப்பிட்டு சொல்லுகிறார் அந்த வார்த்தை அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார் என்று குறிப்பிட்டு சொல்வதை பார்க்கிறோம் ஜீசஸ் இஸ் காட் கிறிஸ்துவ அறியாத மக்கள் கிறிஸ்தவர்களுக்கு மூணு கடவுள் இருக்கு பிதா குமாரன் பர்சுத்தாவி கிறிஸ்த வட்டாரத்தில் கூட சில மக்கள் பிதா பெரியவர் ஏசு கிறிஸ்து அவரை விட கொஞ்சம் குறைந்தவர் ஹோலி ஸ்பிரிட் அவரை விட கொஞ்சம் குறைந்தவர் என்ற கருத்துக்கள் இருக்கலாம் இந்த ரெண்டுமே தவறுதலான கருத்து பிதா குமாரன் என்பதை ஒரு முக்கோணத்துக்கு ஒப்பிட்டு சொல்வார்கள் முக்கோணம் என்றாலே மூன்று லைனும் ஈக்குவல் அல்ல முக்கோணம் என்று சொன்னால் மூன்று லைனுமே ஈக்குவல் லைன் ஒன்று நீளம் குறைவு கிடையாது என்னை கண்டவன் பிதாவை கண்டான் எவ்ரி மேன் இஸ் ட்ரினிட்டி ஒரு மனிதன் ஆவிதான் முக்கியம் என்றால் சரீரம் இல்லாமல் ஆவி எப்படி வரும் சரீரம் முக்கியம் மூணுமே முக்கியம்தான் ஒன்று இல்லாமல் ஒன்று என்ன செய்ய முடியாது நிலைத்திருக்க முடியாது ஒரு மரத்தை வெட்டணும்னு சொல்லி நீங்கள் தீர்மானிக்கிறீங்க ஆவி தீர்மானிக்கு அது ஆத்துமா தீர்மானிக்கு கையில்லாவிட்டால் உங்கள் ஆத்துமா போய் மரத்தை விட்டுமா விட்ட முடியாது ஆகையினால் மூன்றும் சேர்ந்த தான் மனிதன் ஸ்பெஷல் சொல்லுவாங்க ஸ்தோப் திராப் காட் இஸ் த பிளானர் சீசஸ் இஸ் த ஃபுல்ஃபில்லர் ஆஃப் த பிளான் இஸ் த பிளான் ஆஃப் காட் த ஹோலி ஸ்பிரீட் இஸ் த எக்ஸியூட்டி ஆஃப் த பிளான் ஸோ இதை மூன்றும் இணைந்து தான் செயல்படுவோம் எந்த ஒரு அற்புதத்திலும்

இங்கே கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது யோவான் குறிப்பிடுகிறார் ஆதியிலே வார்த்தை இருந்தது அந்த வார்த்தை தேவனடி அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது அந்த வார்த்தை மாம்சமாகி அந்த வார்த்தை மாம்சமாக தட் வார்ட் பிகேம் 플ஷ் தட் வார்ட் born as a say as this இயேசுவாக பிறந்தார் அதைதான் கிறிஸ்துமஸ் என்று செலிப்ரேட் பண்ணுகிறோம் கிறிஸ்துவை குறித்து போது ஒன்று ஒன்றை வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் வேதாகமத்தில் பரிசுத்தாவியாகி தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது தேவன் என்று வாசிக்கிறோம் தேவனாகி கத்தர் பரிசுத்தர் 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 என்ற மூன்று வார்த்தை சொல்வதே மூன்று நபரையும் சுட்டிக்காட்டுகின்ற வார்த்தை தேவனாய கத்தர் என்றாலே அந்த மூன்று பரிசுத்தமும் மூன்று குறிக்கின்ற ஒரு வார்த்தையாக இருக்கிறது நம்முடைய தேவனும் ரட்சகருமாய் கிறிஸ்து பீட்டர் ரெஃபர்ட் அவர் நம்முடைய தேவனாயி கிறிஸ்து என்று குறிப்பிடுகிறார் அப்போ சிலர் ஐந்தாம் அதிகாரத்திலே பவுல் கூறுகையில் அனனியா சப்பிராலை பார்த்து பரிசுத்தாவிடத்தில் பொய் சொன்னீர்கள் என்று சொல்லக்கூடிய மறுவார்த்தை சொல்லும்போது நீங்கள் தேவனிடத்தில் என்ன செய்தீர்கள் பொய் சொன்னீர்கள் அங்கே பரிசுத்தாவியாகிய தேவனிடத்தில் பொய் சொன்னீர்கள் என்று குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம் இந்த வார்த்தையை கேட்கையில் அவர்கள் ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு மறித்து போய்விட்டார்கள் என்று பார்க்கிறோம் யோவான் அப்போசலன் கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கலாம் ஒன்று யோவான் ஐந்து இருபது இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனும் இருக்கிறார் இங்கே யோவான் சொல்லுகிறார் ஹீ இஸ் த ட்ரூ காட் அண்ட் த எட்டர்னல் லைஃப் இவர் மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார் இயேசு கிறிஸ்துவின் பரப்பை குறித்து ஏசாயா குறித்து சொல்லுகிறார் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார் நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும் என்று சொல்லி அவருடைய நாமங்கள் நான்கை குறிப்பிடுகிறார் அவர் அதிசயமானவர் ஆலோசனை கட்டா வல்லமை உள்ள தேவன் நித்திய பிதா மைத்ரி காட் எவர் லாஸ்டிங் ஃபாதர் இது பிதாவை குறித்து சொன்ன வார்த்தை அல்ல கிறிஸ்துவின் பரப்பை குறித்து நமக்கு ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார் அவர் யார் ஹூ இஸ் த சன் ஹி இஸ் த மைத்ரி கார் ஹீஸ் த எவர் லாஸ்டிங் ஃபாதர் அவர் நித்திய பிதா என்று சொல்வதை இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தவர் கிறிஸ்தவம் அப்பொழுது ஆரம்பித்தது என்று நினைக்கலாம் பட் மனிதனை மீட்க தேவன் மனிதனாக வந்ததுதான் அந்த வருஷம் கிறிஸ்து ஒரு முறை யோபான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தாறு வாசிங்க எட்டு ஐம்பத்தாறு உங்கள் பிதாவாய் யாபிரகாம் என்னுடைய நாளைக்கான ஆசையா இருந்தான் கண்டு கழி கூந்தான் என்றார் உமக்கு ஐம்பது வயசு ஆகவில்லையே நீ ஆபிரகாமை கண்டாயோ என்றார்கள் அதற்கு இயேசு ஆபிரகாம் உருவாவது முன்பாகவே நான் என்ன செய்கிறேன் இருக்கிறேன் ஆதியிலே தேவனோடு இருக்கிறார் அவர் தேவனாயிருக்கிறார் வார்த்தையா இருக்கிறார் நீதிமொழிகளின் புத்தகம் எட்டாம் அதிகாரத்திலே இருபத்தி ரெண்டாம் வசனம் முதல் தேவனுடைய சிருஷ்டி குறித்து சாலோமன் விவரிக்கிறார் எட்டாம் அதிகாரத்தில் நீங்க வாசித்து என்றால் நான் அங்கே பூமி உண்டாகும் அநாதியாக நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன் தமது தமது வழியில் ஆதியாக பூமியை வெளிகளில் இருந்தேன் என்றால் இருந்தேன் ஐ செல்லால் இருபத்தி ஏழு படைக்கில் அங்க இருந்தேன் ஐ வாஸ் பைஹிம் அவர் பக்கத்தில் இருந்தேன் அதில் ஜனிப்பிக்கப்பட்டேன் என்ற வார்த்தை தமிழில் சொல்லப்பட்டிருக்கிறது ஜீசஸ் வாஸ் நாட் கிரியேட்டர் பர்சன் இஸ் த கிரியேட்டர் அவர் உண்டாக்கப்பட்டவரல்ல ஜனிப்பிக்கப்பட்டவரல்ல ஜனிப்பிக்கிறவர் உண்டாக்கினவர் அந்த ஜனிப்பிக்கப்பட்டேன் என்ற வார்த்தை என்னுடைய மொழியாக்கம் ஐ வாஸ் மேனுஃபெஸ்டர் நான் வெளி வெளிப்பட்டேன் அதாவது சிருஷ்டிப்பின் அந்த கருத்தில் அது சொல்லப்படவில்லை எப்படி சிருஷ்டிப்புக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த Greek word அங்கே பயன்படுத்தப்படவில்லை இயேசுவை குறித்து சொல்லும்போது தேவனுடைய வார்த்தை a human word reveal his plan reveal his mind to others நான் ஒரு வார்த்தை பேசுறேன்னா நான் எப்படி பட்டவன் என்ன கருத்து என்ன என்பதை உங்களுக்கு வெளிப்படுத்த முடியும் வார்த்தை தான் மனிதனுடைய அதான் கான்வர்சேஷன் ஒரு கருத்து பரிமாற்றத்துக்கு பயன்படுகிறது ஸோ தேவனை வெளிப்படுத்துவதுதான் கத்தோடைய வார்த்தை தேவனை வெளிப்படுத்தவர் வார்த்தையா இருக்கிறார் தேவனுடைய கத்தாவை இந்த நாளுக்காக துதிக்கிறோம் கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைகள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக இந்த பாரதி நாட்கள் ஆசீர்வாதமாக இருப்பதாக ஆண்டுடைய கிருபை யாவரோடு இருப்பதாக இயேசு நாமத்தில் ஜபங்கள் நல்ல பிதாவே